Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, CSK vs Punjab Kings தரம்ஷாலாவில். இன்சிடென்ட்லி தரம்ஷாலாவில் தான் ஃபஸ்ட்டு ஐபிஎல் நடந்தது அந்த 2010இல். அந்த கிரவுண்டில் CSK vs Punjab தான். அதே டீம் நாளைக்கு விளையாட போகுது. இதுக்கு முன்னாடி மேட்ச்சை சிஎஸ்கே பஞ்சாப்கிட்ட தான் தோத்துது, மறக்கக்கூடாது. பேக் டு பேக் லக்னோவில் ஜெயிச்சுட்டு கூட வந்து சென்னையும் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. பஞ்சாப் சென்னையில் ஜெயிச்சுட்டு இப்போ கூட கூப்பிட்டு போயிருக்காங்க. என்ன அது பார்க்கணும். கம்ப்ளீசன்ஸுக்கு இடமே இல்லை. Fag end of the tournament. ஒவ்வொரு வின்னு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஈஸியாக எடுத்துக்க முடியாது. கோட்டையிலே வந்து ஓட்டை போட்டு போயிட்டார் கேஎல் ராகுல். பஞ்சாபும் பஞ்சாப் கிங்ஸ் சாம் கரன் ஆகட்டும், லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டும். ஸோ இது நோ your turn. And நிறைய சிமிலாரிட்டி மும்பை இந்தியன்ஸும் சிஎஸ்கே. என்ன அஞ்சு அஞ்சு கப்பு ஜெயிச்சாங்க, அது வாங்குங்க, அது இல்லை. இப்போ தோல்வியிலே பாருங்களேன், 162 தான் நம்ம எடுக்க முடிஞ்சது. சிஎஸ்கே சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க பஞ்சாப். டேரில் மிச்சல் எட்டாம் நம்பரில் அமிச்சாங்க. நேற்று மும்பை இந்தியன்ஸ் 169 என்னமோ சேஸ் பண்ண முடியல. அதில் டிம் டேவிட் நம்பர் 8இல் அமிச்சாங்க, ஒன்றும் பண்ண முடியல. வேற இதே டேரில் மிச்சல் நம்பர் 3ல வந்தார். 78 ரன்ல எஸ்ஆர்எச் ஜெயிச்சிட்டோம். அவருக்கு எட்டாம் நம்பரில் போட்டாங்க. ஒரு பால் தான் கட்சிது அவருக்குள்ள. இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பு பண்ணி மேலே சமீர் ரிஸ்வியை குடு குடுன்னு இப்போ இம்பாக்ட் பிளேயர்னா ஏன்னா புத்திசாலித்தனமாக ஸ்ரேயஸ் ஐயர் யூஸ் பண்ணார் பாருங்க இம்பாக்ட் பிளேயரை. இவர் வந்தார் மேலே மனிஷ் பாண்டே, அதுதான் இம்பாக்ட் பிளேயர். இந்த மாதிரி இஷ்டத்துக்கு அமுச்சு விட்டுட்டு பார்த்துக்கலாம்னா வேலைக்கே ஆகாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சிஎஸ்கே 162 தான் எடுத்தது பஞ்சாப் பிளேயர், அவர் சேஸ் பண்ணிட்டு போயிட்டார். அதுவும் ஜானி பேர்ஸ்டோ, ரொசாவு, சாம் கரன், ரபாடெல்லாம் பயங்கர ஃபார்மில் இருக்காங்க. பேக் டு பேக் வின்னு. கேகேஆருக்கு எதிராக 262 சேஸ், சென்னைக்கு எதிராக 162 சேஸ். எவ்வளோ கொடுத்தாலும் தான் வாங்கி கட்டமால்னு. இதே கேகேஆருக்கு எதிராக நேற்று முடியல, ஹார்திக் பாண்டியான் கோலா பார்த்துருப்பீங்க, ஆல் அவுட் ஆயிட்டாங்க, தோத்துட்டாங்க 24 ரன்ல. அப்புறம் காரணம்லாம் சொன்னாங்க, பனி பெஞ்சுது, அது பெஞ்சுது. சுனில் நாராயணன் அவர் போடல, வருண் சக்கரவர்த்தி பிரமாதமாக வெட்டு பால்ல வைப் பண்ணிட்டு, class bowler is class bowler. சும்மா பனி பெஞ்சுது இன்னும் விளையாடாதீங்க, இப்போ ஃபாஸ்ட் பாலர் விளையாட வைங்க, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனிவே பாப்போம் என்னன்னு. ஜானி பேர்ஸ்டோ ஸ்கோர் பண்ணுறது முக்கியம் இல்லை, ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க. ஜானி பேர்ஸ்டோ கேகேஆருக்கு எதிராக 180, 225 ஸ்ட்ரைக் ரேட்டு. அப்புறம் ரொசாவோ 26 ரன் ஒருத்தர் கேகே இருக்காரு, 162 ஸ்ட்ரைக் ரேட்டு. அதோட ரொம்ப பெரிய ரெண்டு ப்ளஸ் அவங்களுக்கு வந்து சஷாங்க் சிங் 68, 28 பால்ல கேகேஆர் இருக்காரு. எவ்வளோ ஸ்ட்ரைக்? 242 ஸ்ட்ரைக் ரேட்டு, 8 சிக்ஸ். அப்புறம் பிரபு சிம்ரன் இம்பாக்ட் பிளேயர், அவர் ஓப்பனராக வந்தார். 20 பால் 54 கேகேஆருக்கு இதில் 5 சிக்ஸ். எத்தனை ஸ்ட்ரைக் ரேட்? 270 ஸ்ட்ரைக் ரேட்டு. நம்மளுக்கு பாருங்க 112, 118, 113. கேட்டால் அப்படி இப்படி அது அக்கௌண்ட் லேர்னிங் ப்ராசஸ் டைம் இல்லை. ஸ்ட்ரைக் ரேட் மேட்டர்ஸ். நீ 10 ரன் எடுத்தாலும் சீக்கிரமாக அடிக்கணும். 15 பால்ல 10லாம் வேலைக்கு ஆகுது. 20 பால்ல 40, 40 அவுட் ஆகிட்டு வந்துட்டே இருங்க. எதுக்கு பண்ண இவ்வளோ பேர் பேட்டிங்லாம் என்ன பண்ணீங்க? நம்பர் 9ல ஷார்துல் டாக்கர், நம்பர் 10ல தீபக் சாஹர். அவ்வளோ பேட்டிங் வேணுமானா 20 ஓவருக்கு. அவங்க பாருங்க, சஷாங்க், அச்சுத் தாதர், பிரபு சிம்ரன் இல்லாமல் ஃபாரின் பிளேயர்ஸ் என்ன கலக்குறாங்க அந்த பசங்களாம். So it is very very important. என்ன டீமை நீங்கள் விளையாட வைக்க போறீங்க? மொயின் அலியா பத்திரானா ஃபிட் ஆகிட்டாரா? டேரன் மிச்சரை தயவு செய்து நம்பர் 3 அனுப்புங்க, இல்லைன்னா விளையாட வைக்காதீங்க. இம்பாக்ட் பிளேயர்னு சமீர் அமிச்சா நேற்று அவங்களும் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணாங்க. ரோஹித் சர்மா இம்பாக்ட் பிளேயர் அமிச்சு 3 ஓவர்சீஸோட விளையாடி எட்டாம் நம்பருக்கு அப்புறம் தான் ஓவர்சீஸ் வந்தவங்க தோத்துட்டு நிற்கிறாங்க. கதை சொல்லிட்டு இருந்தார் அப்புறமா ஹார்திக் பாண்டே போஸ்ட் மேட்சில். அப்பெல்லாம் இருக்கக்கூடாது. கிளீசன், சாட்னர், தீக்ஷனா யார் விளையாடுறாங்க எனக்கே தெரியல, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அவங்க கொஞ்சம் ஸ்டெடியாக தான் வருவாங்க. Every match is very very important as I said.
அண்ட் காம்பினேஷன், அந்த way you know prepare and way you play ரொம்ப ரொம்ப முக்கியம். தரம்ஷாலாவில் நடக்க போகுது இல்லையா நாளைக்கு? இந்த சீசனில் இதான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. 200 ரன் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பிச்சு என்ன பண்ணுவாங்க? பிச்சுக்கு தெரியறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், இந்த பிச்சு 1457 மீட்டர் அபவ் சீ லெவல், கடலுக்கு மேலே, மலைகள் மேலே இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் நடக்காது அங்கே. ஏன்னா கிராவிட்டி அந்த பவர்லாம் வேறு இருக்கா. 1457 metre above the sea level, mountain backdrop, one of the beautiful ground in the world. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் ஸ்னோஃபால்லாம் பார்க்கும்போது டென்வர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அமெரிக்கா யூஎஸ் டென்வர் மாதிரி. ஆமாம், நல்லாயிருக்கும். அதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க பார்க்குறதுக்கு அந்த தரம்ஷாலாவில். இல்லை, இன்னொரு ப்ளஸ் இருக்குது. அதனால பால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகும் அவுட் ஃபீல்டில். நார்மலாக போகிறத இன்னொரு 10% வேகமாக போகும். கிராவிட்டிலாம் சொன்னேன் இல்லையா, அது உங்களுக்கு ஹை ஆல்டிடியூட்னால இந்த பால் ட்ராவலிங் அதுவும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், குயிக்காக இருக்கணும். அதை சொல்ல வரேன். நீங்கள் பாட்டு பொறுமையாக சைக்கிள் எடுத்து போய் எடுத்துன்னு வரலாம் பால்லாம் நினைக்க முடியாது. கட கடன்னு விளையாடணும். நிறையா விஷயங்கள் இருக்குது இதில். இந்த கிரவுண்டில் போன சீசன் 2 மேட்ச் இன்டர்நேஷ்னல் ஜாஸ்தி பேசுகிறேன். ஏன்னா ஐபிஎலுக்குன்னு தனி பிச்சு ரிப்பேர் பண்ணுறாங்க, 10 மீட்டர் கம்மி, ஏகப்பட்ட இம்பாக்ட் பிளேயரு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. போன சீசன் 2 மேட்ச் விளாண்டாங்க பஞ்சாப், எங்க ரெண்டும் தோத்துட்டாங்க. ஆமாம், ஒன்று டெல்லிகிட்ட 15 ரனில் தோத்தாங்க. அந்த மேட்ச்சில் 213 ஃபார் 2, அவ்வளோதான். 213 ஃபார் 2 விக்கெட் தான் வந்து அது சாம் கரன் எடுத்தார், பண்ணிட்டாங்க. சாம் கரன் இவ்வளோ அதில் 40, சாம் கரன் பிடிச்ச கிரவுண்ட் இது. அந்த மேட்ச்சில் 49 not out. ஒரு மேட்ச்சில் டெல்லிக்கு எதிராக 2 விக்கெட்லாம் வேறு எடுத்தார். தவன் விளையாடு வர என்னன்னு தெரியலன்னா இவர் தான் கேப்டன்சி பண்ணணும். அண்ட் ஸ்பின்னருக்கும் அவ்வளோ ஹெல்ப் கிடைக்காது அங்கே ஹை ஆல்டிடியூட்னால. இங்கே போன சீசன் விளையாண்ட ஜாம்பாவுக்கு ஒரு விக்கெட்டு, சாலுக்கு ஒரு விக்கெட் கூட விளையாடல அந்த டீம் விளையாடும் போது. அண்ட் ராகுல் சாஹர் அவர் ஒரு விக்கெட்டு ஒரு மேட்ச்சில், இன்னொரு விக்கெட்டில் 0 விக்கெட். ஹர்ப்ரீத் பிரார் அவர் ஒரு 0 விக்கெட், விக்கெட்டே கிடைக்கல. ஃபாஸ்ட் பாலர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. சைனி ஒரு 3 விக்கெட் எடுத்திருக்காரு அங்கே போன வருஷம். போல்ட் ஒன்று, ட்ரெண்ட் போல்ட் ஒரு விக்கெட்டு, ரபாடா 2 விக்கெட்டு ஒரு மேட்ச்சில் 0 விக்கெட்டு, சாம் கரன் ஒரு 2 விக்கெட் ஒரு wicket. So mixed, expect 200 runs, play sensibly. மத்தியானம் மேட்ச் வர பேட்டிங் டாச் ஆயிடுச்சு, பேட்டிங் பண்ணுறது பெட்டர்னு தோணுது. ஏன்னா வெயில் அடிக்கும், ஃபிட்னஸை பொறுத்தது தான். இல்லைன்னா சேஸ் தான் பெட்டர். அவங்க சைடு யங் சைடாக தெரியுது சாம் கரன்லாம், அர்ஷ்தீப் சிங், சாம் கரன், ராகுல் சாஹர், ஏன்னா அவங்க ஃபிட்னஸ் is வேறு லெவல். இங்கே we have to wait and see அந்த வெயில் என்ன பண்ண முடியும்னு. எனக்கு என்ன bat first put 200 and see what happens. ஏன்னா டியூ பிரச்சனை உங்களுக்கு வரப்போகிறது இல்லை. எதுவாக இருந்தாலும் you have to play well and சரியான இதுவோட போகணும். ஏன்னோ பிளேயிங் 11 யார் இம்பாக்ட் பிளேயர் யார் என்னன்ட்டுன்னு. இதே கிரவுண்டில் ரெண்டாவது மேட்ச் ஒன்று இருக்குது பஞ்சாபுக்கு, பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபி 9ஆம் தேதி தேர்ஸ்டே நினைக்கிறேன். இன்றைக்கி இருக்குது மேட்ச் ஆர்சிபி வர்சஸ் குஜராத், நல்லாயிருக்கும். விராட் கோலி வருவார். விராட் கோலி ஞாபகம் வருது. இந்த கிரவுண்டில் ஒரு ஒன் டே மேட்ச் மட்டும் சொல்கிறாரு, கடைசியாக நடந்தது. வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக ஒன் டே மேட்ச் இந்தியா 330 அடிச்சுது, ஜெயிச்சிட்டோம் அது 59 ரன்ல. எப்படி அதில் விராட் கோலி 127 அடிச்சார். ஆமாம், அது மட்டும் இல்லை, அதே மேட்ச்சில் மார்க் வந்து மர்லின் சாமுவேல் அப்படி ஒருத்தர் இருக்கார், 100 அடிச்சார் அவர் வெஸ்ட் இண்டீஸுக்கு. ஸோ ஹெவி ரன் நீங்கள் எதிர்பார்க்கலாம் நாளைக்கு. பாப்பா ஜானி பேர்ஸ்டோ ரொசாவோ பேரை கேட்டாலே பயமாக இருக்குது. என்ன ஆகுது? Strike rate matters. Strike rate is very very important. பார்க்கணும். நம்பர் 8இல் அனுப்புகிறவங்கள 3ல் அனுப்புறது, 3ல் அனுப்புகிறவங்கள 8இல் அனுப்புறது, இதெல்லாம் என்ன பஜனெல்லாம் வேலைக்கே ஆகாது. We have to wait and see. And India ரீசெண்டாக 200 ரன் அடிச்சாங்க சவுத் ஆப்பிரிக்கா எதிராக T20யில் தோத்துட்டாங்க. ஆமாம், எந்த இது சரியாக ஞாபகம் இல்லை, தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். T20 international சொல்கிறேன் நான், ரீசெண்டாக நடந்தது. ஒன் டேயில் ஜெயிச்சாங்க. இது வரைக்கும் கம்மி மேட்சஸ் தான் அங்கேயே நடந்திருக்கு ஐபிஎல்ல. பார்ப்போம், அந்த வியூவே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். Expect 200 run Dharamshala first match இந்த ஐபிஎலுக்கு. அண்ட் அதை ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். நிறைய பேசியிருக்கேன் மும்பை இந்தியன்ஸை பற்றி, பார்க்கலாம் போய் டக்குன்னு பாருங்கள். அண்ட் இப்போ தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஒரு டீம் அனுப்புகிறாங்க லண்டனுக்கு ப்ராக்டிஸ்க்கு. அது நாராயண் ஜெகதீஷன்லாம் போகிறாரு. அதை பற்றி ஒரு வீடியோ இருக்குது, அப்புறமா நாளைக்கு பேசுகிறேன் அதை பற்றி. அண்ட் ஃப்ளாட் இது ட்ராப் இன் பிச்சுன்னா என்னன்னு வேறு பேசியிருக்கேன். பார்க்காதவங்க அதுவும் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சது அப்போ உங்களை அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். வரை பார்த்ததுக்கு நன்றி. அண்ட் பிரபு சிம்ரன், அசுதோஷ் சர்மா, சஷாங்க் சிங், ஜானி பெர்ஸ்டோ, ரொசாவு, சாம் கரன், ரபாடா, ஹர்ஷதீப் சிங். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.